வணக்கம் மக்களே. ரொம்ப நாளாச்சு, பத்து நாளாக நம்ம சேனலில் வீடியோவே வரல. கொஞ்சம் பொங்கலுக்கு வந்து பிஸி ஆகிட்டு இனிமேல் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா குட்டி மினி ஷாப்பிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் என்னெல்லாம் வாங்குறேன்னு சொல்லிட்டு விளாக் பார்க்கலாம் வாங்க.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு வந்து வளகாப்பு. அதனால நான் பொதுவாகவே வளகாப்பு அப்படின்னாலே நான் வந்து முன்னாடி இருந்தே வெள்ளி வளையல் எடுத்து தான் போட்டு விடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். அந்த குழந்தைக்கு வந்து ப்ளஸ் பண்ணுற மாதிரி என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்டாக வந்து நான் வந்து எப்போவுமே வெள்ளி வளையல் தான் எல்லாருக்குமே வந்து வாங்கி போடணும்னு ஆசைப்படுவேன். இன்னொன்று வெள்ளி வந்து உடல் சூட்டை தணிக்கும் அப்படிங்கிறதுனால வெள்ளியில் வாங்கி போடலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசைப்படுவேன், வாங்கியும் போடுவேன். அதே மாதிரி நான் வெள்ளி வளையல் வாங்கிட்டேன். உங்க யாருக்கெல்லாம் வெள்ளி வளையல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப நாளாக வந்து வெள்ளியில ரிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஏற்கனவே நான் ஒரு ரிங் கையில போட்டிருக்கேன், வெள்ளி ரிங் போட்டிருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் முடிஞ்ச மூணாவது மாசமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஆஹ் இன்னொன்று வந்து சிவப்பு கல் முத்து வச்சு போடணும், அப்படி இல்லைன்னா ஹார்டின் ஷேப்ல வந்து ஆஹ் வெள்ளி ரிங்ல போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே ஆசை. ஒரு கைக்கு தானே இருக்கு, இன்னொரு கைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெள்ளி ரிங் பார்த்தேன். அதுல ஒரு டிசைன் வந்து அழகா இருந்துச்சு. அதை போட்டுட்டு பாப்பாட்ட கேட்டேன், பாப்பா எப்படி இருக்கு அப்படின்னா, அக்கா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா. நம்ம தான் ஆசை தீராதே, என்னைக்குதாங்க பெண்களுக்கு ஆசை தீர்ந்துச்சு. அதனால வேற டிசைன் காமிங்க, வேற டிசைன் காமிங்கன்னு அந்த அக்காவை உண்மையில ரொம்ப பாடாப்படுத்திட்டேன். பரவாயில்ல, பொறுமையா எனக்காக வந்து வெள்ளி ரிங் வந்து எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் அந்த கடையில பாத்தீங்கன்னா நிறைய ஆஹ் கோல்டுலயும் ரிங் இருந்துச்சு, நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. பொதுவாகவே வெள்ளியோட பயன்கள் என்னன்னா நமக்கு வந்து உடல் சூட்டை தணிக்கும், அதே மாதிரி நம்ம கண் பார்வையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் வெள்ளி மெட்டி அதனாலதான் அணியிறோம். அதே மாதிரி கொலுசு அதனால நம்ம வெள்ளி ரிங் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே என்ன வந்து எங்க ஆச்சி வீட்டுக்கு நான் போறதுனால பழைய புக் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு பழைய புக் வாங்கிட்டு, உங்க யாருக்கெல்லாம் பானிபூரி பிடிக்குங்க? எனக்கு வந்து பானிபூரி ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன், மசாலா பூரி நல்லா இருந்துச்சு. ஆஹ் அதே மாதிரி பானிபூரியும் ட்ரை பண்ணேன். உங்க யாருக்கெல்லாம் கீழே மன மசாலா பூரி பானிபூரி பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.